வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் சென்னை கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து சேலத்துக்கு போக போகிறோம். போன வீடியோ நான் ட்ரெயினில் போனதை போட்டேன். அது பயணம் எப்படி இருந்துன்னு பார்த்துருப்பீங்க. இந்த முறை பஸ்ஸில் போகலாம், ஏன்னா டிக்கெட் கிடைக்கல ட்ரெயினில், சடனாக போக வேண்டியிருந்தது. நைட்டு 11:15 ட்ரெயின் தான், பஸ் தான் எங்களுக்கு டிக்கெட் கிடச்சிது. அதை கிளம்பி ஒரு 10:30க்கு தான் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தோம். உள்ளே வந்து பிரம்மாண்டமான பஸ் ஸ்டாண்டாக இருந்தது. என்ட்ரன்ஸ்லேயே எந்த பிளாட்ஃபார்மில் போகலாம், எந்த பிளாட்ஃபார்மில் உங்கள் வண்டி நிற்கின்னு போட்டிருந்தாங்க. அதுக்கு முன்னாடியே ஸ்நாக்ஸு, ஸோ பிஸ்கெட் பேக்கெட்ஸ் வாங்கி வச்சுட்டோம். எதுக்கும் தேவைன்னா வேணும்னு வாங்கிட்டு வாட்டர் பாட்டில், தண்ணி பாட்டிலும் வாங்கி வச்சுக்கிட்டோம். இது சேலம் வந்து 6ஆம் நம்பர் பிளாட்ஃபார்ம் அப்படி போட்டிருந்தாங்க. இந்த வீடியோவில் முக்கியமாக நான் சில விஷயங்கள் சொல்கிறேன். இரவு நேர பஸ் பயணத்தில் நம்ம என்னெல்லாம் முக்கியமாக கருத்தில் கொள்ளணும்னு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டில் இந்த கழிப்பறை வசதி ரொம்ப அருமையாக, சுத்தமாக, நீட்னஸாக இருக்குது. இந்த பஸ் தான் 430ன்னு போடுற மாதிரி இந்த பஸ்ஸில் தான் நம்ம போக போகிறோம். இந்த 430 நம்பருங்கிறது வந்து எனக்கு ரிசர்வேஷன் பண்ணும்போது தெரிவிக்கப்படலை. அதில் 422 ஏசி பஸ், அதாவது ரூட் 422ன்னு போட்டிருந்தாங்க. இதே பஸ், இந்த மாதிரி இந்த ஏசி பஸ்ஸில் ஸ்லீப்பர் படுத்துட்டு போகிற மாதிரி இருக்குது. நான் வந்து நார்மலாக உட்காந்துட்டு போகிற புஷ்பேக் சீட் வச்ச சீட்டை தான் நாங்கள் ரிசர்வேஷன் பண்ணியிருந்தேன். நம்பர் 430. வழி பார்த்திங்கன்னா viluppuram, Tiruchengodu போய் ஈரோடு போய் சேரும். 11:15 பஸ் புறப்படுற நேரம். நான் 10:45க்கெல்லாம் பஸ் உள்ள ஏறிட்டேன். ரிசர்வேஷன் கொஞ்சம் பேர் தான் பண்ணியிருந்தாங்க. முன்னாடி ஒரு 6-7 ரோ தான் உட்காந்துருந்தோம். நிறைய சீட் காலியாக இருந்தது. கண்டக்டர் ஒருத்தர் ஒருத்தராக ஏற்றி வச்சுட்டு இருந்தார். நிறைய சேலத்துக்கு நிறைய பேருக்கு நிறைய பஸ் இருக்குது. ஈரோடுக்கு அவ்வளோ அது அந்த அளவுக்கு அதிகமாக இல்லை. இன்னொன்று, நான் அந்த வீடியோவை நல்லா எடுக்கலாம்னு நினச்சேன். ஆனால் ஏசி பஸ்ஸு ஃபுல் கவராக இருந்தது. விண்டோ வந்து நல்லா இல்லை, சுத்தமாக இல்லை. சரியாக பார்த்தீங்கன்னா 11:45 தான் பஸ்ஸு, அதாவது அரை மணி நேரம் லேட்டாக தான் பஸ் எடுத்தாங்க. பாருங்கள், ஃபுல்லாக ஒரு மாதிரி ஸ்ட்ரெயின். அது வெளியே பார்த்தா சில நேரங்களில் வீடியோ வந்து கிளியராகவே இல்லை. இந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் பார்த்திங்கன்னா ஏரியாவில் ரொம்ப பெருசாக இருக்குது. பல பஸ்ஸு, பிரம்மாண்டமான பஸ் ஸ்டாண்ட் அது. அவுட்டரில் இருக்கங்காட்டி லோக்கலில் இருக்கிறவங்க இந்த மாதிரி நைட் டைம் போகும்போது ரொம்ப ஏர்லியாக போயிடணும்.
தூரத்துலேருந்து பாருங்கள், ஒரு பெரிய ஃபேக்ட்ரி தொழிற்சாலை மாதிரி லைட்டிங் அதெல்லாம் பார்த்தா ரொம்ப அருமையாக இருக்குது. நான் எதுக்கு சீக்கிரம் போயிடுன்னு சொன்னேன்னா, நாங்கள் போன அன்றைக்கி நைட்டு சென்னையில் ரொம்ப அதிகமாக மழை பெஞ்சுது. நான் சொன்னேன் 3 மணி நேரம் டைம் இருக்குது, அதாவது 11:45 தான் வண்டி பஸ்ஸு, 11:15 தான் பஸ் எடுக்க போகிறாங்க. நம்ம ஒரு 9 மணிக்கே கிளம்புனா 1 மணி நேரம் ட்ராவல் தான் எங்களுக்கு கிளாம்பாக்கம் போய் சேர்ந்தலாம், 10 மணிக்கு சேர்ந்தாலும் அப்போ கூட 1 மணி நேரம் உட்காந்துருக்கணும் அப்படின்னு சொன்னேன். ஆனாலும் வீட்டில் சொன்னாங்க சீக்கிரம் போயிடணும், எதுக்கும் மழை வேறு பெஞ்சிட்டே இருக்குது, டிராஃபிக்காக இருக்குன்னு சொன்னாங்க. அதே மாதிரி நான் 8 மணிக்கு தான் பஸ் ஏறணும். ஆனால் கிளாம்பாக்கம் போகிற பஸ் எங்கள் ஏரியாலேருந்து போகிற பஸ்ஸு நம்பர் கம்மி. அதாவது அன்றைக்கின்னு பார்த்து 8:40க்கு வர வேண்டிய பஸ்ஸு 9:15க்கு தான் வந்தது. அது ஏறி போனால் டிராஃபிக்கு ரொம்ப டைம் எடுத்துக்கிட்டாங்க. அப்போ தான் நான் நினச்சேன், ஐயோ தப்பு பண்ணிட்டோம், இனிமேல் நைட் டைம் பஸ்ஸு அதெல்லாம் வந்தால் நம்ம சீக்கிரம் வந்துடணும். முன்னாடி போனவங்க 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் அதுக்கு முன்னாடி நேரம் வந்தால் கூட ரொம்ப நல்லது தான். பஸ்ஸு போயிட்டே இருக்கும்போது நிறைய ப்ரைவேட் பஸ்ஸுங்க ரொம்ப ஃபாஸ்ட்டாக வேகமாக கடந்து போச்சு. நிறைய பஸ்ஸு ஸ்லீப்பர் கிளாஸ், சில பஸ்ஸில் வந்து அந்த பாத்ரூம் ஃபெசிலிட்டி இருக்குங்கிறாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக போயிடுச்சு. நான் இன்னொன்று என்ன முக்கியமாக சொல்ல வரேன்னா, இந்த மாதிரி எனக்கு டிக்கெட் ரிசர்வ் பண்ணும்போது பண்ணது என்னுடைய கசின் தான் டிக்கெட் ரிசர்வ் பண்ணார். ஆனால் நம்பர், ஃபோன் நம்பரும் என்னுடைய நம்பராக கொடுத்தாருந்தார். நான் போய் அங்கே அந்த டைம் கீப்பர்கிட்ட வண்டி பஸ் ஏறதுக்கு முன்னாடி டைம் கீப்பர்கிட்ட போய் கேட்டேன். 422 ஏசி பஸ் என் ரூட் நம்பர், அந்த பஸ்ஸு வந்து 11:15 பஸ் எடுக்க வேண்டியது எங்கேன்னு கேட்டதுக்கு அவர் தெரியல, பாருங்கள் இங்கே தான் இருக்கும், லைனாக நிற்கிது பாருங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. ஏன்னா அவர் சொன்னார், நீங்கள் உங்கள் ஃபோனுக்கு மெசேஜ் வரும் அது பாருங்கன்னாரு. அதான் சொல்கிறேன், என் நம்பர் கொடுத்தங்காட்டி ரிசர்வேஷன் பண்ணும்போது கொடுத்தங்காட்டி எனக்கு மெசேஜ் வந்துருந்துச்சு. அதில் கண்டக்டருடைய நம்பர் இருந்தது. இன்னொரு அதில் ஒரு பிளண்டட் மிஸ்டேக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவங்க போட்டிருந்தது 422. நான் கால் பண்ணப்போ அதை எடுத்த கண்டக்டர் எங்கே நிற்கிறீங்கன்னு கேட்டார். நான் வந்துங்க அந்த ஸ்டாண்ட் ஃபஸ்ட்லேயே நிற்கிறேன், சேலம் பஸ் ஸ்டாண்ட், அந்த 6ஆம் பிளாட்ஃபார்ம் ஃபஸ்ட்லேயே நிற்கிறேன், நேரில் பாருங்கள் 430 அதுதான் அப்படின்னாரு. இதில் பார்த்தா அவர் கண்டக்டர் கை காட்டினார். என்ன சார் நாங்கள் சேலம் போட்டிருந்தோம், நாங்கள் சேலம் வரைக்கும் தான் பஸ்ஸு மாதிரி நினச்சோம், அது இல்லாமல் 422ன்னா இல்லை அந்த மாதிரி தான், நீங்கள் ஃபோன் பண்ணி தான் தெரிஞ்சுக்கணும் நாங்கள். அதான் என்ன சொல்ல, எல்லாருக்கும் நம்பர் வந்து உங்கள் நம்பர் கொடுக்கணும், யார் போகிறீங்களோ அவங்களுடைய நம்பர் கொடுத்து ரிசர்வ் பண்ணுங்கள். பஸ்ஸு கிளம்புறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு கால் மணி நேரத்துலேயே உங்களுக்கு ஒரு நம்பருக்கு அந்த கண்டக்டர் பேர் நம்பரில் வந்துடுது. அதில் ஃபோன் பண்ணி எங்கே இருக்குன்னு கேட்டுங்க. ஏன்னா அவங்க நம்ம வேறு பஸ்ஸில் கூட அவங்க நம்மளை மாற்றி இப்போ ரிசர்வ் பண்ண வைக்கலாம். அதே மாதிரி நைட் பஸ்ஸு போகும்போது இந்த லோக்கல் பஸ்ஸு இருந்தால் இதோட கனெக்ட் பண்ணிட்டுலாம் போகாதீங்க. நெக் ஆஃப் the மூமெண்ட்டில் போனீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப டென்ஷன் ஆகிடும். முன்னாடி ஏர்லியாக போயிடுங்க.
ஃபஸ்ட்டு வந்து ட்ரெயின் தான் ப்ரிஃபரன்ஸு ஃபஸ்ட்டு, நெக்ஸ்ட்டு தான் பஸ்ஸு. ஏஜ்டு பர்சன்லாம் போனாங்கன்னா ட்ரெயின் தான் நல்லது ரொம்ப. அப்படி கிடைக்கலைன்னா இந்த மாதிரி பஸ்ஸில் நீங்கள் போகலாம். அதாவது முன்னாடியே போயிடணும். பஸ்ஸு கரெக்டான பஸ் நம்பர் பார்த்து தெரிஞ்சுக்கணும். அப்படி போயிட்டிங்கன்னா நீங்கள் எளிதாக நல்லா சுகமாக பஸ்ஸில் பிரயாணம் பண்ணலாம். என்னோடய பஸ்ஸு எடுத்ததே 11:45க்கு. 5:15க்கெலாம் சேலம் போக வேண்டியது. ஆனால் 6:15க்கு தான் போய் சேரணுன்னாங்க. சேலம் வர்றது இந்த மலைகளை வச்சு தெரிஞ்சுக்கலாம். சேலத்தில் பார்த்திங்கன்னா இது உள்ள சிட்டி உள்ளேருந்து எந்த இடத்து பக்கம் நீங்கள் திரும்பினாலும் மலை தான் பார்க்கலாம். சேலம் அந்த வாழப்பாடி கிட்டே வந்துட்டோம். பஸ்ஸில் இந்த ஏசி பஸ்ஸில் போகிறது ஒரு அனுபவமாக இருந்துச்சு. இந்த ட்ரெயின் மாதிரி கிடையாது. பஸ்ஸில் நம்ம வந்து நம்மளே ஏசி இது அந்த ஸ்பீடை கம்மி பண்ணிக்கலாம், அதிகமாக்கிக்கலாம் தேவையான பொழுது. அது கொஞ்சம் ரொம்ப நல்ல விதமாக இருந்துச்சு. சேலம் பஸ் ஸ்டாண்டு கரெக்டாக 6:30க்கு தான் நாங்கள் அடைஞ்சோம். அதாவது புது பஸ் ஸ்டாண்ட், அங்கே தான் இந்த வெளியூர் பஸ்லாம் வருது. இப்போ நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, நன்றி, நன்றி.